வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து பணிகளும் நிறைவு. வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்ட வாக்குப்பெட்டிகள். இலங்கையை விட்டு வெளியேறிய பசில் ராஜபக்ச, நாமல் ராஜபக்சவின் உறவுகளும் துபாய் பயணம். வங்குரோத்து நிலையிலிருந்து நாட்டை விடுவிக்கும் அனைத்து பேச்சுவார்த்தைகளும் வெற்றி. உத்தியோகபூர்வ அங்கீகாரம் விரைவில் கிடைக்கும் என்கிறார் ரணில். தமிழக வெற்றிக்கழக மாநாட்டிற்கான திகதி அறிவிப்பு. தமிழக மக்களின் ஆதரவை கோரும் நடிகர் விஜய். ஹிஸ்புல்லா அமைப்பின் இலக்குகளை குறிவைத்து தெற்கு லெபனானில் இஸ்ரேல் தாக்குதல். மத்திய கிழக்கில் தீவிரமடையும் போர் பதற்றம்.
இனி விரிவான செய்திகள். தியாகி திலீபனின் 12 நாள் தியாக அறவழித்தடத்தின் 6ஆம் நாள் இன்றாகும். இன்றைய நாள் விடிந்த போதே திலீபன் தனது தியாக மரண வாசலின் விளிம்புக்கு வந்துவிட்டதன் அறிகுறிகள் தெரிந்தன. இன்று மாலை திலீபனை பார்வையிடுவதற்காக இந்திய அமைதிப்படையின் ஜால்கோட்டை ராணுவ முகாம் பொறுப்பாளர் சென்றபோது அங்கு கூடி நின்ற மக்கள் கூட்டத்தின் சீற்றம் அவர் மீது திரும்பியிருந்தது. திலீபனின் உடல்நிலை மோசமாகி வருவதால் மக்கள் மிகுந்த உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பதை நேரடியாகவே அந்த ராணுவ உயரதிகாரி கண்டுகொண்டார். இந்த நிலையில் அந்த அதிகாரி மேலிடத்துக்கு அனுப்பும் அறிக்கை மூலமாவது திலீபனின் உயிர் காப்பாற்றப்படும் என்ற அற்ப நம்பிக்கையுடன் மக்கள் இருந்த நிலையில் அந்த தியாக தருணம் மீண்டும் நினைவூட்டப்படுகின்றது. தியாகி திலீபனின் வரலாற்றினை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்தும் முகமாக அவரின் வரலாற்றினை எடுத்தியம்பும் பார்த்தீபன் திலீபனாக திலீபன் தியாக தீபமாக என்னும் துணைப்பொருளுடன் கூடிய ஆவண கண்காட்சியகம் திறந்து வைக்கப்படவுள்ளது. நல்லூரில் உள்ள தியாகி திலீபனின் நினைவாலயம் ஒன்றில் இன்று மாலை 6:30 மணியளவில் மாவீரர் பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் திறந்து வைக்கப்படவுள்ளது. தியாகி திலீபனின் வரலாற்று புகைப்படங்கள் என்பன இதன்போது தொகுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்படவுள்ளது.
இலங்கையில் 9வது நிறைவேற்று ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நாளை இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் நாளைய தினம் இடம்பெறவுள்ள நிலையில் தேர்தலுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். அதன்படி கொழும்பு மாவட்ட தேர்தல் அதிகாரி பிரசன்ன கினிகே கொழும்பு மாவட்டத்தில் உள்ள 1204 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கிராம சேவை உத்தியோகத்தர் சங்கம் நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பான பிரச்சினைகளை எதிர்நோக்கிய போதிலும் தற்போது அனைத்து வாக்களிப்பு நிலையங்களையும் உரிய முறையில் தயார்படுத்தும் பணி நிறைவடைந்துள்ளதாக அறிவித்துள்ளது. இதேவேளை உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகள் இதுவரை கிடைக்கப்பெறாத வாக்காளர்கள் இன்றும் நாளையும் உள்ளூர் தபால் நிலையத்தில் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க வாக்காளர்கள் தமது அடையாளத்தை உறுதிப்படுத்தியதன் பின்னர் வாக்குச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நாளை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வாக்களிப்பு பெட்டிகள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வாக்குப்பெட்டிகள் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நாளை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு 1,70,00,000க்கும் அதிகமானவர்கள் தகுதி பெற்றுள்ளனர். அந்த வகையில் ஜனாதிபதி தேர்தலுக்காக யாழ் மாவட்ட வாக்கு எண்ணும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து அனைத்து வாக்கு சாவடிகளுக்குமான வாக்குப்பெட்டிகள் எடுத்துச் செல்லும் பணிகள் இன்று காலை ஆரம்பமாகியுள்ளன. யாழ் மாவட்டத்தில் 511 வாக்களிப்பு நிலையங்களில் 4,92,280 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அரச ஊழியர்களின் பங்களிப்பில் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. நெடுந்தீவு, நைனாதீவு, அனலைத்தீவு மற்றும் எழுவைத்தீவு பகுதிகளில் வாக்குப்பெட்டிகளை எடுத்துச் செல்ல போக்குவரத்து ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளன. நெடுந்தீவிற்கான வாக்குப்பெட்டிகள் குறிகட்டுவான் இறங்குதுறையூடாக நெடுந்தீவு இறங்குதுறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. கடற்படையினரின் படகு மூலம் காவல்துறையினர் மற்றும் கடற்படையினரின் பாதுகாப்புடன் வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. தேர்தல் கண்காணிப்பாளர்களும் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதனை காணக்கூடியதாக உள்ளதுடன் அசம்பாவிதங்களை தவிர்க்கும் நோக்குடன் விசேட அதிரடி படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. மாவட்டத்தில் 108 வாக்களிப்பு நிலையங்களும் 8 வாக்கு எண்ணும் நிலையங்களும் காணப்படுவதாக மாவட்ட அரசு அதிபர் எஸ். முரளிதரன் தெரிவித்தார். அந்த வகையில் 40 பேருந்துகளில் வாக்குப்பெட்டிகள் உரிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. வவுனியா மாவட்டத்தில் 152 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் குறித்த நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் இன்று காலை 7 மணி முதல் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன.
வவுனியா மாவட்டத்தின் வாக்கெண்ணும் மத்திய நிலையமாக செயற்பட்டு வரும் சைவ பிரகாசா மகளிர் கல்லூரியில் இருந்து குறித்த வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு காவல்துறையின் பாதுகாப்புடன் பேருந்துகளின் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டன. வவுனியாவில் 1,28,585 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதுடன் தேர்தல் கடமைகளுக்காக காவல்துறையினர் உட்பட 2500க்கும் மேற்பட்ட அரச ஊழியர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்காக முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் இன்று காலை காவல்துறையின் பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் 86,889 வாக்காளர்கள் வாக்களிப்பதற்காக 137 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் வாக்கெண்ணும் மத்திய நிலையமாக செயற்பட்டு வரும் முல்லைத்தீவு மகாவித்தியாலயத்திலிருந்து குறித்த வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு பேருந்துகளின் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. மன்னார் மாவட்டத்தில் 98 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் குறித்த நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் இன்று காலை 9 மணி முதல் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. மன்னார் மாவட்டத்தின் வாக்கெண்ணும் மத்திய நிலையமாக செயற்பட்டு வரும் மன்னார் மாவட்ட செயலகத்திலிருந்து குறித்த வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு காவல்துறையினரின் பாதுகாப்புடன் பேருந்துகளின் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 442 வாக்குச்சாவடிகளுக்குரிய வாக்குப்பெட்டிகள் வெள்ளிக்கிழமை மட்டக்களப்பு இந்து கல்லூரி மைதானத்திலிருந்து பலத்த காவல்துறையின் பாதுகாப்புக்கு மத்தியில் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. திருகோணமலை தேர்தல் மாவட்டத்தின் தேர்தல் பணிகள் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்லும் பணிகள் திருகோணமலை விபுலானந்தா கல்லூரியிலிருந்து இன்று காலை முதல் 318 வாக்களிப்பு நிலையங்களுக்கும் வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. திருகோணமலை தேர்தல் தொகுதியில் 106 வாக்களிப்பு நிலையங்களும், மூதூர் தேர்தல் தொகுதியில் 144 வாக்களிப்பு நிலையங்களும், சேருவில தேர்தல் தொகுதியில் 98 வாக்களிப்பு நிலையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்தலுக்காக சுமார் 4000 அரச ஊழியர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்ட வாக்கெண்ணும் நிலையமான அம்பாறை ஹாடி உயர் தொழில்நுட்ப வளாகத்திலிருந்து அனைத்து வாக்குச்சாவடிகளுக்குமான வாக்குப்பெட்டிகள் எடுத்துச் செல்லும் பணிகள் இன்று இடம்பெற்றன. திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தில் 528 வாக்களிப்பு நிலையங்களில் 5,57,432 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அரச ஊழியர்களின் பங்களிப்பில் காவல்துறையின் பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. நுவரெலியா மாவட்டத்திற்கான வாக்குப்பெட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகள் அனைத்தும் நுவரெலியா காமினி சிங்கள வித்தியாலயத்திலிருந்து வாக்குச்சாவடிகளுக்கு காவல்துறையின் பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. நுவரெலியா மாவட்டத்தில் 534 வாக்களிப்பு நிலையங்களில் 6,05,292 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். 52 வாக்கெண்ணும் நிலையங்கள் நுவரெலியாவில் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் 41 வாக்கெண்ணும் நிலையங்கள் நுவரெலியா காமினி மகா வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ளதோடு மிகுதி 11 வாக்கெண்ணும் நிலையங்கள் நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. பதுளை மத்திய மகா வித்தியாலயத்திலிருந்து இன்று காலை முதல் வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. வாக்கெண்ணும் நிலையங்களாக பதுளை மத்திய மகா வித்தியாலயமும் பதுளை விசாகா வித்தியாலயமும் செயற்படவுள்ளன.
புத்தளம் மாவட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கு 6,63,673 வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ள நிலையில் 470 வாக்குச்சாவடிகளுக்கு புத்தளம் புனித அன்ட்ரூ கல்லூரியில் இருந்து இன்று காலை வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஸ்ரீலங்கா தேர்தல் ஆணைக்குழுவிற்கு 5000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதன்படி ஜூலை 31ஆம் தேதி முதல் நேற்று வரை 5214 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நாளை இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான பரப்புரை நடவடிக்கைகள் நேற்று முன்தினம் நிறைவடைந்திருந்தன. இருப்பினும் நாளாந்தம் பதிவாகும் தேர்தல் முறைப்பாடுகளின் எண்ணிக்கையிலும் அதிகரிப்பு காணப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய இதுவரை 5214 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 1656 முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 3415 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. மேலும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 33 முறைப்பாடுகளும் தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு ஒரு முறைப்பாடும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு ஏனைய விடயங்கள் தொடர்பில் 109 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.
மக்களின் முடிவுகளை மதிக்கும் பொறுப்புணர்வுள்ள அரசியல் தலைமைத்துவத்தை ஜனாதிபதி வேட்பாளர்களும் அரசியல் கட்சியின் தலைவர்களும் வெளிப்படுத்த வேண்டும் என முன்னாள் சபாநாயகரும் சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவருமான கரு ஜெயசூரிய வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள தருணத்தில் அடுத்த 5 வருடத்திற்கு தங்களின் ஜனாதிபதியை தெரிவு செய்யும் வாய்ப்பு இலங்கையின் அனைத்து மக்களிற்கும் கிடைத்துள்ளதாக கரு ஜெயசூரிய மேலும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் உரிமையை எவ்வித தலையீடும் இன்றி அனைத்து மக்களும் பயன்படுத்த முடியும் என்றும் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களை விட கட்சியின் தலைவர்களுக்கு மிக பெரும் பொறுப்புணர்வு உள்ளது என கரு ஜெயசூரிய கூறியுள்ளார். மக்களின் முடிவுகளை மதிப்பதே அவர்களின் மிக முக்கிய கடமை என்றும் நாட்டின் சட்டங்களையும் சமூக நீதியின் அடிப்படை கொள்கைகளையும் மதிப்பது மாத்திரமல்ல, அடிப்படை தார்மீக நாகரிக தராதரங்களை கடைபிடிப்பது முக்கியம் என அவர் கூறியுள்ளார். அமைதியான வன்முறைகளற்ற தேர்தல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கு இலங்கையின் தேர்தல் சமூகம் சமீப காலங்களில் வெளிப்படுத்தியுள்ள அர்ப்பணிப்பை சுட்டிக்காட்ட விரும்புவதாக கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். இந்த முயற்சிகள் தொடர வேண்டும் என்றும் இதனை செய்ய தவறினால் இலங்கை பங்களாதேஷ் போன்ற நிலைக்கு தள்ளப்படும் ஆபத்து ஏற்படலாம் என்றும் அவர் கூறினார். சில ஆப்பிரிக்க நாடுகளில் தேர்தலுக்கு பின்னரான வன்முறைகள் அந்த நாட்டிற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதை உணர்வதும் அவ்வாறான சூழ்நிலையை தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதும் அவசியமாகும் என கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார்.
மாகாண சபை தேர்தல்கள், உள்ளூராட்சி தேர்தல்கள் உரிய முறையில் இடம்பெறுவதை உறுதி செய்வதும் மக்கள் ஜனநாயக நடைமுறைகளில் முழுமையாக ஈடுபடுவதற்கு அனுமதிப்பதும் முக்கியமான விடயங்களில் ஒன்று எனவும், தனிநபர் ஒருவருக்கு அளவுக்கு அதிகமான அதிகாரங்களை வழங்கும் தற்போதைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்குவதன் மூலம் தற்போதைய தேர்தல் முறையை சீர்திருத்துவதும் அவசியம் என்றும் தெரிவித்தார்.
தனியார் பிணைமுறி உரிமையாளர்களுடனான பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்துள்ளதோடு நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து விடுவிப்பது தொடர்பான அனைத்து பேச்சுவார்த்தைகளும் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து விடுபட்டது தொடர்பான உத்தியோகபூர்வ அங்கீகாரம் கிடைத்தவுடன் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான துரித திட்டம் விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று முற்பகல் இடம்பெற்ற இலங்கை இளம் தொழில் முனைவோர் சபையின் நிர்வாக சபையுடனான சந்திப்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்டார். இதன்போது மிக விரைவில் ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வது தனது எதிர்பார்ப்பு என தெரிவித்த ஜனாதிபதி, அதற்கு தேவையான மூலோபாய திட்டங்கள் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் விவசாய நவீன மயமாக்கல் அதில் பிரதான பிரிவு எனவும் குறிப்பிட்டார். 20க்கும் மேற்பட்ட நாடுகளின் வலையமைப்புடன் இணைந்த G20 அமைப்பின் இளம் தொழில் முனைவோர் கூட்டணியின் அங்கத்துவத்தை தற்போது பெற்றுக்கொள்ள முடிந்துள்ளதாக ஜனாதிபதியிடம் அறிவித்த இலங்கை இளம் தொழில் முனைவோர் சபை தாம் முன்னெடுத்துள்ள பல்வேறு தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டங்களுக்கு பல அமைப்புகளுடன் கலந்துரையாடலை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவித்தது. ஆரம்ப நிலையில் உள்ள நிறுவனங்கள் மற்றும் வணிகங்களுக்கு விரைவான உதவி மற்றும் வசதிகளை வழங்குவதற்காக சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்துடன் இணைந்து ஒரு திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். அமெரிக்கா, துபாய், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளில் உள்ள தனது நிர்வாக சபை உறுப்பினர்களின் ஆதரவுடன் இலங்கையின் இளம் தொழில் முனைவோர் சபை இலங்கையின் தொழில் முயற்சியாளர்களுக்கு தமது வர்த்தகங்களை விரிவுபடுத்துவதற்கும் உள்ளூர் உற்பத்திகளை உலகளவிற்கு கொண்டு செல்வதற்குமான வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளதாக அவர்கள் ஜனாதிபதியிடம் தெரிவித்தனர். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி, நாட்டின் இருப்பிற்காக சர்வதேச வர்த்தகத்தை விரிவுபடுத்துவதிலும் ஏற்றுமதியை அதிகரிப்பதிலும் கவனம் செலுத்த வேண்டுமென்றும் பொருளாதார மாற்றத்தை ஆதரிப்பதற்காக புதிய நிறுவனங்களை நிறுவ உள்ளதாகவும் கூறினார். தனியார் பிணைமுறி உரிமையாளர்களுடனான பேச்சுவார்த்தைகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ள நிலையில் வங்குரோத்து நிலையில் இருந்து உத்தியோகபூர்வமாக வெளியேறுவதே அடுத்த முக்கியமான படியாகும் என கூறினார். அதன் பின்னர் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் விரிவான திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாகவும் ஏற்றுமதி அடிப்படையிலான பொருளாதாரத்தை நோக்கி நாம் செல்லும் போது அனைத்து முறைமைகளையும் மூலோபாயங்களையும் மாற்றியமைக்க வேண்டும் என்றும் கூறினார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ஷ இன்று அதிகாலை இலங்கையை விட்டு வெளியேறியுள்ளார். அதே நேரம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் மனைவியின் தாய் உள்ளிட்ட சிலரும் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர்.
இலங்கையில் நாளை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் பட்சத்தில் தனது பாதுகாப்பு நிலைமையை கருத்தில் கொண்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச இன்று அதிகாலை இலங்கையை விட்டு வெளியேறியுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இன்று அதிகாலை 3:05 எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸின் ஊடாக துபாய் நோக்கி புறப்பட்டதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. பசில் ராஜபக்ச துபாய் சென்று அங்கிருந்து அமெரிக்கா செல்லவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் மனைவியின் தாய், 2 பிள்ளைகள், 2 பணிப்பெண்கள் மற்றும் மற்றொரு உறவினர் பெண் ஆகியோர் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பிரமுகர்கள் செல்லும் விசேட பாதையூடாக துபாய் சென்றுள்ளனர். இன்று காலை 10:05 துபாய் நோக்கி புறப்பட்ட எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸின் விமானத்தில் இந்த குழுவினர் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டுள்ளனர். ஒரு பயணிக்கு 52 அமெரிக்க டாலர்கள் வசூலிக்கும் பிரமுகர்கள் செல்லும் விசேட பாதை வழியாக அவர்கள் பயணித்துள்ளனர். இலங்கையிலிருந்து அமெரிக்காவிற்கு நேரடி விமான சேவைகள் இல்லை எனவும் துபாய் சென்று அமெரிக்கா செல்வதற்கும் திட்டமிட்டுள்ளதாகவும் கட்டுநாயக்க விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை மேலும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாட்டை விட்டு வெளியேறவுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கையின் மத்திய மலைநாட்டு பகுதியில் உள்ள பெகோ ட்ரெயிலாது 300 கிலோமீட்டர் கொண்ட நீண்ட தூர நடைபாதையாகும். இந்த நடைபாதையானது கண்டியில் ஆரம்பித்து நுவரெலியாவில் முடியும் வகையில் அல்லது நுவரெலியாவில் ஆரம்பித்து கண்டியில் முடியும் வகையில் அமைந்துள்ளது. எனினும் இந்த பாதை அருகே வாழும் மலையக பெருந்தோட்ட மக்களின் வாழ்க்கை எந்தவித மாற்றமும் அன்றி பின்தங்கிய நிலையில் தொடர்ந்தும் காணப்படுகின்றது.
மலையகத்தில் சுற்றுலா பயணிகள் முழுமையாக பயன்பெறக்கூடிய வகையில் பெக்கோ ட்ரெயில் அப்படின்ற ஒரு நடப்பயணம் வே ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இது சாதாரணமாக 300 கிலோமீட்டருக்கு இடைப்பட்டது. நோர்லிலேருந்து கேண்டி வர சரியாகவும் இருக்கலாம், அப்படி இல்லாட்டி நோர்லி டு கேண்டிலுக்கு போகிற மாதிரியும் இருக்கலாம். இதன் மூலம் என்ன பயன்படுறதுன்னா, இப்போ வர்ற சுற்றுலா பயணிகளுக்கு இங்கே மலையகத்தில் எப்படி வாழ்கிறாங்க, அவங்களோட கலாச்சாரம் எப்படி, அந்த போகிற அதாவது மேடு பள்ளம் இருக்கும், தோட்டங்கள் அப்படி இருக்கும், அதெல்லாம் ஒரு ஒரு அனுபவமாக இருக்கட்டும் தான் அப்படி மலையகத்துக்கு இது ஆரம்பிச்சிருக்கு. இந்த பெக்கோ ட்ரெயிலுங்கிறது ஒரு கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டருக்கு இடைப்பட்டது. இதை வந்து ஒரு 22 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதாவது நீங்கள் வந்து அந்த 22 பகுதியும் சரியான முறையில் கடந்தீங்கன்னா இந்த பெக்கோ ட்ரெயில் 300 கிலோமீட்டர் அப்படின்ற வேக்குள்ளே சரியாக நீங்கள் போயிட்டு நிறைவு செஞ்சுக்கலாம். பெக்கோ ட்ரெயில நீங்கள் எப்படி அடையாளம் காணுக்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வர்ற வழியில், அதாவது அந்த நீங்கள் போகிற வேயில் ஆரஞ்சு கலரில் ஒரு எரோ ஒன்று போட்டிருப்பாங்க. அதுக்கு வழியாக நீங்கள் போனீங்கன்னா சரியாக அந்த பெக்கோ ட்ரெயில் அப்படின்ற ட்ரெக்குக்குள்ளே போகலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வேறு ட்ரெக்குள்ளே தான் போக வேண்டி வரும்.
மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் நமது மலையத்துக்கு வந்தார். நுவரெலியா மாவட்டம் கந்தப்பளை, தேயிலைமலை, ரோட்லோஜ் ஆகிய பிரதேசங்களுக்கு நடப்பயணமாக சென்று வந்தார். அது வந்தது காரணம் வந்து ஃபாரினர்ஸ் வந்து அவங்களோட இதுகளை பார்த்துட்டு போகிறதுக்கு தான் வந்தார். இருந்தபடியும் இங்கே உள்ள மக்களை பற்றியும் கொஞ்சம் யோசிக்கணும். இங்கே உள்ள சுகாதார பிரச்சனைகள் மற்றும் போக்குவரத்து மற்றும் கல்வி ஆகப்பட்ட பிரச்சனைகள் கூடுதலாக இருக்குது. இதுகளையும் பற்றி கொஞ்சம் யோசிக்கணும்.
ஒரு வீடு எரிஞ்சு போச்சு. இந்த எரிஞ்சு போனதுக்கு யார் எங்களுக்கு என்ன பதில் செஞ்சு சொல்லிருக்கீங்க? என்ன செஞ்சு கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும்? இல்லாட்டி செஞ்சு இருக்காங்களா? அந்த அப்ப 20 குடும்பம் ஆள் இருக்கா? செத்து போயிருச்சா? வந்து பாத்திருக்கீங்களா? எங்க பிள்ளைங்க ஸ்கூல் போகுதா? என்ன செய்யுதுன்னு பாத்திருக்கீங்களா? அந்த ஆளுங்கோட்டு நிலைமைய வந்து யாரும் விசாரிச்சிருக்காங்களா? இது வரைக்கும் விசாரிச்சிருக்காங்களா? நாங்க 20 குடும்பம் அன்னைக்கு என்ன சீரழிச்சு சின்னப்பட்டு நிக்கிறோம். அப்படி நான் போயிட்டு எங்க அங்க கொண்டு போயிட்டு நான் கொண்டு போய் லெட்டர் கொண்டு போய் கொடுத்துருக்குறோம். வீட்டுகளை அடிச்சு கொண்டு போயிட்டு நாங்க அந்த வீடு எரிஞ்சு போனது அப்படியே அடிச்சு கொண்டு போயிட்டு நான் எத்தனையோ இதுகள்ல கொடுத்துருக்கிறேன். நீங்க ஏதாவது எங்களுக்கு நிறுவனத்துல இருந்து செஞ்சிருக்கீங்களா? இல்ல அரசாங்கத்துல இருந்து வந்து எங்களுக்கு செஞ்சிருக்கீங்களா? இது வரைக்கும் நீங்க எதுவுமே செய்யல.
எல்லா விஷயம் சொல்லியாச்சு. போய்த்தானே நம்மள ஏமாத்துறாங்க.
சுவரெல்லாம் மழை வந்துட்டா இடிஞ்சு கொட்டுது. இந்த மாதிரி வீட்டுள்ளுக்கு தண்ணி வருது. நாங்கள் இங்கே பொங்கி தின்னுட்டு இங்கே படுத்துக்கிறோம். பிள்ளைங்க வந்து படிச்சுட்டு வந்து ஸ்கூல் படிப்பு மட்டும்தாங்க. வீட்டில் வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டால் கரண்ட் இல்லை. கரண்ட் இல்லைன்னா போர்டெல்லாம் கழட்டிக்கிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு எரிஞ்ச மாதிரியே நாங்கள் எரிஞ்சு இருந்தாலும் நாங்கள் செத்து இருந்தாலும் அவங்களுக்கும் நிம்மதி, எங்களுக்கும் ஒரு நிம்மதி. பில்லு புறக்கிட்டு வந்து நாங்கள் வந்து தண்ணி அந்த பக்கமெல்லாம் தண்ணி இல்லாமல் அங்கே போயிட்டு தண்ணியை தூக்கிட்டு வந்து 6 மணிக்கு ஒரு சின்ன அரிசிங்களை போட்டு பொங்கி எங்கிட்டு வாழ்க்கை போச்சு. இந்த பிள்ளைங்கிட்ட வாழ்க்கையை நினைக்கணும் தானங்களே சாமி.
இந்த ப்ரொஜெக்ட்ல இவங்க நடைபயணமா சென்று பார்க்கும்போது மலையக மக்களின் வாழ்வாதாரத்தை அவங்களும் அனுபவிக்கலாங்கிற ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு சுகாதாரத்தோடையும் வசதி வாய்ப்புகளோடும் வாழ்றோங்கிறது நமக்கே தெரியும். அதை நம்ம இன்னொருத்தவங்களுக்கு விளங்கப்படுத்தி வேலை இல்லைன்னு யோசிக்கிறேன். நான் அந்த அளவுக்கு நம்ம பாதிக்கப்பட்ட சமூகத்தினர்.
இந்த சுற்றுலா பிரயாணிகளுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை எமது மலையக மக்களுக்கும் அந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களுக்கும் கொடுத்தா அவங்களோட வாழ்க்கை தரமும் முன்னேறும், நம்மளோட நாடும் நல்லா இருக்கும், அந்த மக்களும் இந்த நாட்டுக்காக இன்னும் கூடுதலான வேலைகளை செய்வாங்க. நம்மளோட நாட்டின் முதுகெலும்புன்னு சொல்கிற மலையக மக்கள் அவங்களுக்கான தேவைகள் பூர்த்தி செய்யாத பட்சத்தில் அவங்களோட வாழ்க்கை தரமும் பின்னோக்கியே தான் செல்லுது தவிர முன்னோக்கி வர்றதுக்கான ஏற்பாடை இந்த அரசாங்கம் செய்கிற மாதிரி எந்தவித நோக்கம் இருக்கான்னு தெரியலை. அதை கொஞ்சம் கவனத்தில் கொண்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா சம்பாதிக்கிறவங்க சம்பாதிச்சுட்டாங்க. இப்படிதான் ஸ்கூலுங்கள்லயும் தெரியும் தானே இப்ப உள்ள பிரச்சனைகள்.
பெக்கோ ட்ரெயிலுங்கிற ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. எங்கள் ஊரில் தான் அது ஆரம்பிக்குது. சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அனுபவத்தை தரக்கூடிய வகையில் செய்கிறாங்க. அது சந்தோஷம், பரவாயில்ல செய்யுங்க. ஆனால் அதை அவங்க இப்போ சுற்றுலா பயணிகள் செல்கிறதுக்கான வழியில தான் இந்த மலையக மக்கள், எங்களோட ஊர் மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கான வீடு வசதி, காணி பிரச்சனை, தண்ணி வசதி, ஸ்கூல் பிரச்சனைகள் அப்படியெல்லாம் விஷயங்கள் இருக்குது.
சுற்றுலாத்துறைக்கு டெவலப் பண்றதுக்கு பக்கத்துல இருக்க பாடசாலைகளை டெவலப் பண்ணி தரலாம், லைன் நெறிகளை டெவலப் பண்ணி தரலாம், மைதானங்களை டெவலப் பண்ணி தரலாம். இங்க இருக்க சிறுவர்களுக்கான அறநெறி பாடசாலைகள், லைப்ரரி, வைத்தியசாலை இதுகளை கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களை வரவேற்கத்தக்கதா எங்களுக்கு இருக்குங்கிறது எங்கள்கிட்ட எதிர்பார்ப்பா இருக்கிறது. ஏன் இதை விருத்தி செய்ய மாட்டேங்கிறாங்கிற ஒரு கேள்வி வருது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து பணிகளும் நிறைவு. வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்ட வாக்குப்பெட்டிகள். இலங்கையை விட்டு வெளியேறிய பசில் ராஜபக்ச, நாமல் ராஜபக்சவின் உறவுகளும் துபாய் பயணம். வங்குரோத்து நிலையிலிருந்து நாட்டை விடுவிக்கும் அனைத்து பேச்சுவார்த்தைகளும் வெற்றி. உத்தியோகபூர்வ அங்கீகாரம் விரைவில் கிடைக்கும் என்கிறார் ரணில். தமிழக வெற்றிக்கழக மாநாட்டிற்கான திகதி அறிவிப்பு. தமிழக மக்களின் ஆதரவை கோரும் நடிகர் விஜய். ஹிஸ்புல்லா அமைப்பின் இலக்குகளை குறிவைத்து தெற்கு லெபனானில் இஸ்ரேல் தாக்குதல். மத்திய கிழக்கில் தீவிரமடையும் போர் பதற்றம்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.